ஹாய் ட்ரீமர்ஸ், வணக்கம். Welcome back to our channel. நீங்கள் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்கள் ட்ரீம் ஹவுஸை கட்டணுமா? அதுக்கு எவ்வளோ செலவாகணும்னு உங்களுக்கு தெரியணுமோ? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும். முதல்ல சிமெண்ட் பேக் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத பார்த்தோம். அடிக்கால் போடுறதுக்கு, ஃபவுண்டேஷன், பேஸ்மெண்ட், காலம் எல்லாத்துக்குமே வந்து சிமெண்ட் பேக் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 660 பேக்ஸு தேவைப்படுது. இன்றைக்கான ப்ரைஸு 300. அதை வச்சு தான் நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். அப்போ டோட்டலாக வந்து 1,98,000 வருது. நெக்ஸ்ட்டு ஸ்டீலு. இதுவுமே ஃபவுண்டேஷன், ரூஃபு, காலம் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டீல் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து 5040 kg தேவைப்படுது 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இன்னைக்கு ப்ரைஸ் பார்க்கும்போது 65 போடுறது. அதனால வந்து டோட்டலாக 3,27,600 ருபீஸ் வந்திருக்கு. இப்போ பிரிக்ஸ் இது கணக்கு எடுக்கும் போது 24,000 கல் நமக்கு தேவைப்படுது. அதோட ரேட் வந்து 12 ருபீஸ். இப்போ ரெண்டுத்தையும் வந்து கால்குலேட் பண்ணும்போது 2,88,000 ருபீஸ் வருது. இப்போ எம் சாண்ட், பி சாண்ட், இது நான் சொன்ன எந்த ப்ராடக்ட்ஸையும் வந்து நம்ம ஒமிட் பண்ண முடியாது பில்டிங் கட்டுறதுக்கு. அதெல்லாம் கால்குலேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எம் சாண்ட் தேவைப்படும் போது 22 யூனிட் தேவைப்படுது. அப்புறம் பி சாண்ட் வந்து 12 யூனிட் தேவைப்படுது. இன்றைக்கான ரேட்டை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணும்போது M sand 1,14,400 and P sand வந்து 72,000 வருது. இப்போ நம்ம ஜெல்லி வந்து 20 mm, 40 mm தனித்தனியாக யூஸ் பண்ணுறோம். 20 mmக்கு வந்து 17 யூனிட்டும் 40 mmக்கு வந்து 8 யூனிட்டும் தேவைப்படுது. ரெண்டுமே வந்து 3000 ருபீஸ் ப்ரைஸு. 1 15 1000, இன்னொன்று வந்து 24,000 வருது. இப்போ டைல்ஸோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணுற டைல்ஸும் வால் டைல்ஸும் ரெண்டுமே சேர்த்து 52,500 கிட்ட வருது. கிரானைட்டும் கடப்பாவும் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறோம். அதோட ரேட் வந்து 22,500ன்னு வருது. அண்ட் இப்போ நார்மலாக எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்குக்கும் தனியாக காஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதோட காஸ்டெல்லாம் சேர்த்தா வந்து 2.5லேருந்து 2.8 லேக்ஸ் கிட்ட வரும். அண்ட் வுட் ஒர்க்குன்னும் போது டோர் இதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்கும். அந்த வுட் ஒர்க்ஸ் எல்லாம் சேர்த்தா 1.5லேருந்து 1.7 லேக்ஸ் கிட்ட வரும். பெயிண்டிங் ஒர்க்குன்னு பார்க்கும்போது மெட்டீரியலுக்கு மட்டும் 1,20,000 கிட்ட வருது. இப்போ ட்ராவல் சார்ஜு அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்ட்ராவாக வரும். அதெல்லாம் வந்து நம்ம இப்போ போட்டோம்னா 35,000லேருந்து 45,000 கிட்ட வரும். அண்ட் இப்போ டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோனா 60.7 to 77 17.7 lakhs கிட்ட வரும். அண்ட் லேபர் காஸ்ட்டுன்னு பார்க்கும்போது 10 லேக்ஸ்க்குள்ளே இல்லை அந்த மாதிரி 10 லேக்ஸ் ரேஞ்சில் வரும். இப்போ நான் லேபர் காஸ்ட்டுன்னு சொன்னது டோட்டல் எல்லா ஒர்க்கரோட சேர்த்த லேபர் காஸ்ட்டு தான் அது. அண்ட் இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்களும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். Thank you.